தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனே எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சுரணாம்பிகம்பாசு மீத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் கோமதியம்பா மீது ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு நேயர்களே அனைவருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு கேட்டிங்கனாக்கா குரு பயிற்சி நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பயிற்சி எதுனா குரு பெயர்ச்சி தான் பொதுவாக எல்லாருக்குமே பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தாலும் ஒரு பணக்காரனாக இருந்தாலும் அவன்கிட்ட எல்லா பணங்காசும் இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு தேவையான அல்லது இரநூறு வருஷத்துக்கு தேவையான பணங்காசு ஒத்துரட்ட இருக்குது அவனுக்கும் பயம் இருக்கும் அவனுக்கும் கஷ்டம் இருக்கும் அந்த பணத்தை பாதுகாக்கிறது எப்படி எப்படிங்கிற கஷ்டமாக இருக்கலாம் இல்லை எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் அல்லது வேறு எதுன்னு ஒரு பயம் இருக்கலாம் அதே போல் ஒரு பரம ஏழைக்கும் ஃப்யூச்சரை பற்றினா ஒரு பயம் இருக்கும் அப்போது இதெல்லாம் கிரக கோளாறுன்னு சொல்லலாம் அப்படி இல்லைன்னா தசா புத்திகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு தசா ஒத்தருக்கு ரொம்ப நல்ல தசையாக இருக்கும் யோக தசையாக இருக்கும் அந்த யோக தசையில் நல்லா ஒரு எட்டு வருஷம் சூப்பராக போயிருக்கும் திடீர்னு ஒரு வருஷம் அவனை போட்டு படாத பாடுபடுத்தி இருக்கும் அவன் வந்து இதுக்கு மேலே வே வாழ்க்கையே வேணாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு விரக்திக்கு போகக்கூடிய வச்சு செஞ்சுருக்கும் அந்த தசை அந்த புத்தி அப்போ அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா சுபர்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு எந்த தசா புத்திகள் நடந்தாலும் எந்த தசை நடந்தாலும் அது யோக தசையோ அவயோக தசையோ சூப்பரான தசையோ எது நடந்தாலும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களை பார்க்குமே ஆனால் உங்களுடைய அசுபஸ்தானத்தை பார்த்தா அசுபங்கள் குறையும் சுபஸ்தானங்களை பார்த்தா சுகங்கள் கூடும் அதுதான் விஷயம் அப்போ அவர் எங்கே இருந்தாலும் நன்மையைத்தான் செய்வார் எனக்கு எட்டில் குரு மறைஞ்சிட்டார் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்போ அவர் எங்கே பாரு உங்கள் பன்னெண்டை பாப்பார் உங்கள் விரயத்தை குறைப்பார் உங்கள் ரெண்டை பாப்பார் தனவரவை கூட்டுவார் அப்போ இந்த மாதிரி குரு பகவான் நவகிரகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடியவர் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய அந்த குரு கிரகம் அந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற பாவங்களை பார்ப்பார் அஞ்சு ஏழு ஒன்பது மூணு பாவங்களை பார்ப்பார் அப்போ குரு பார்க்கும் இடம் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் ஒருத்தருக்கு ஆயுளே ஆயுளே ஒரு பங்கமாக இருக்குது இப்போ மார்கண்டிகனுக்கு ஆயுள் பாவம் வளர்ந்ததுன்னு சொன்னதுனால குரு பார்வை கிடைச்சதால் அவனுக்கு வந்து ஆயுள் பாவம் கொடுத்து அப்போ அவன் எவ்வளோ பெரிய தோஷங்களில் இருந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டங்களில் இருந்தாலும் எவ்வளோ பெரிய பாபத்துவத்தில் இருந்தாலும் இந்த குரு இந்த குரு பயிற்சியில் அந்த குரு பார்ப்பாரேயானால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும் பை செகண்டில் காணாமல் போயிடும் அப்படி பத்து நாள் தூங்கல சாமி நான் நான் தூங்கி மூணு மாதம் ஆகுது நான் தூங்கி ஆறு மாதம் ஆகுது ஒரே மன உளைச்சலாக இருக்குது ஒரே டிப்ரெஷனாக இருக்குது ஒரே கவலையாக இருக்குது ஒரே குழப்பமாக இருக்குது இது நினச்சி நினச்சி வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அவன் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான் எனக்கு மட்டும் என்ன சாமி இப்படி பிரச்சனை அப்போ அந்த குரு பார்ப்பாரையானால் ஒரே ஒரு நொடியில் ஒரு பை செகண்ட்ல பொழுதில் உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும் அப்பேற்பட்ட இந்த குரு பயிற்சி இன்னும் கூட குருவை பற்றி நல்லா ஒசத்தியா சொல்லலாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது அப்போ இப்பேற்பட்ட அந்த குருவானவர் பயிற்சி அடைகிறார் எங்க இருந்து எங்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம் குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதன்கிழமை நாழிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு நாழிகைக்கு மணிக்கணக்கில் மாலை மணி அஞ்சு மணி பத்தொம்பது நிமிஷத்திற்கு மாலை மணி அஞ்சு மணி பத்து பத்தொம்பது நிமிஷத்திற்கு திருவோண நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷ இருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ராசிக்கு அந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார் அப்போ பாருங்க மே ஒன்னாம் தேதி குரு பயிற்சி புதன்கிழமை வருது அன்னைக்கு நட்சத்திரம் திருவோணம் அன்றைய தினம் மே ஒன்றாம் தேதி சாயந்தரம் அஞ்சு பத்தொம்போது மணிக்கு அஞ்சு இருபதுக்குன்னு வச்சுக்கோமே அஞ்சு பத்தொம்போதுக்கு குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் இப்போ இந்த குரு பயிற்சியால் என்னெல்லாம் நன்மை நடக்கப் போகுது பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியான ரிஷபராசிக்கு வருகிறார் சந்திரன் உச்சமான குருக்கு என்ன சாமி சம்மந்தம் இருக்கு ஏன் சம்மந்தம் இல்லாமல் அதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா சம்பந்தம் இருக்கு குரு பகவான் உச்சமடையும் இடம் சந்திரனுடைய வீடு கடகலக்னம் உண்மையா இல்லையா சந்திரன் வீட்டில் குரு பகவான் உச்சமடைகிறார் அந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்கே உச்சமடைகிறாருன்னா சுக்கரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் உச்சமடைகிறார் அதோடு மட்டுமல்ல சுக்கரன் வீட்டில் வரக்கூடிய அந்த குரு குரு சுக்கரன் சேர்ந்தால் என்னங்க ஒரு மகாலட்சுமி யோகம் அஷ்டலக்ஷ்மி யோகம் அப்படி சொல்லலாம் அஷ்டலக்ஷ்மி ஏன்னா குரு வந்து தங்கம் கோல்டு அதுக்கும் மேல என்னென்ன உண்டு பிளாட்டினம் இருக்கு வைரம் இருக்கு வைடூரியம் இருக்கு கோமேதகம் இருக்கு எல்லாம் குரு சுக்ரன் பணங்காசு எல்லாம் தான் அப்போது இந்த இருவரும் வைரம் வைடூரியம் கோமேதகம் நவ அந்த நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள் பணம் காசு எல்லாம் ஒன்று சேரும்போது நாங்கள் அஷ்ட ஐஸ்வர்யம் அப்போ அடுத்த ஒரு வருடத்திற்கு அஷ்டலட்சுமி யோகம் அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்குறதான் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு குரு பயிற்சி உலகத்துக்கு நல்லது நம்ம நாட்டுக்கு நல்லது குறிப்பாக நம்ம பாரத தேசம் சிறப்பானதாக இருக்கும் நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல வளர்ச்சியாக இருக்க போகுது அரசியல் சிறப்பாக இருக்கும் அரசியல் மாற்றங்கள் ஏற்படும் பொதுவாக இந்தியாவுடைய பொருளாதாரம் ஏற் மேற்படும் இப்போ ஒவ்வொரு ராசிக்குமான ஒவ்வொரு ராசிக்குமான அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்ப்போம் வாருங்கள் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே மிதுன ராசி அன்பர்களே இந்த குரு பயிற்சி இது நாள் வரையிலும் உங்களுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டில் இருந்து வந்த குரு பகவான் இப்பொழுது விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாவது வீட்டுக்கு வந்திருக்கிறார் அப்போது மிதனராசி என்பவர்களால் சாமி எனக்கு லாபம் குறைஞ்சிருமா அப்படின்னு அப்படின்னு எனக்கு லாபம் கிடைக்காதா ப்ராஃபிட் இருக்காதா அப்படின்ற அப்படின்னு ஒரு சந்தேகப்படக்கூடாது ஒரு பயப்படக்கூடாது வீண் விரயங்கள் குறையும் செலவு குறைஞ்சாலே தானே உங்களுக்கு இந்த பக்கம் ஒரு பக்கம் ப்ராஃபிட் வந்து நிறைய இந்த மாதம் அஞ்சு லட்ச ரூபா லாபம் நாலு லட்ச ரூபா ஆஸ்பத்திரிக்கு போச்சு அப்படின்னு சொல்கிறத விட இந்த மாதம் ஐம்பதாயிரம் லாபம் கையில் தான் இருக்குது இதுதான் புத்திசாலித்தனம் இதுதான் வந்து சிறப்பு யோகம் அப்போ மிதுன ராசி என்பர்களே அந்த குரு பகவான் பொதுவாகவே உங்களுக்கு ஏழுக்கும் பத்துக்கும் உடைய கேந்திராதிபதி மூணு மற்றும் நான்கு என்ற இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய நீங்கள் மிதுன ராசி என்பர்களே நீங்கள் மிதுன ராசி ஆனாலும் மிதுன லக்னமானாலும் இதை கவனிக்க வேண்டும் ராசி லக்னம் ரெண்டுமே உண்டு மிதுனத்துக்கு அப்போ மிதன ராசி லக்ன அன்பர்களே இந்த குரு பகவான் பன்னெண்டாவது வீட்டுக்கு வருவதால் உங்களுடைய வீண் விரயங்கள் குறையும் உங்களுடைய வீண் செலவுகள் குறையும் குறிப்பாக அந்த வட்டி கட்டுறது அதிகமான வட்டி இப்போதான் சொன்னேன் அந்த வட்டிக்கு வட்டி கட்டுறது வட்டிக்கு வட்டி கட்டுறது அந்த வட்டி குட்டி போடுறது அப்படியே டெவலப் ஆகிறது இந்த மாதிரியான வட்டி பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகளும் நிச்சயமாக இந்த குரு அழைப்பார் கவலை ஓ நீங்கள் பட்ட கடனை அல்லது உங்களுக்கு அஷ்டம சனியில் சனி பகவான் ஏற்படுத்திய கடனை சனி பகவான் வாங்கி கொடுத்த கடனை அவர் தான் வாங்கி கொடுத்துருப்பார் கடன் வாங்கடா போய்ட்டு அப்படின்னுவர் போடா போய் கடன் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னுவர் சனி பகவான் அந்த வாங்கின கடனுக்கு வம்பு வழக்க போடக்கூடியவர் கேது அந்த கடனை பிரம்மாண்டவாக வாங்க வச்சவர் ராகு அப்போ மூணு பேருமா சேர்ந்து மிதனராசியை சனி ராகு கேது இவங்க மூணு பேருமா சேர்ந்து ராசிக்கு ஒரு பெரிய சிக்கலை கொண்டு போய் மாட்டி விட்ருப்பாங்க ஆனால் பிராமணன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் வந்து ராசியை காப்பாற்றுவார் இதுதான் அந்த குரு பயிற்சியின் ஒரு ஒருவரி பலன்கள் அப்போ எப்படி இருக்குது சனி ராகு கேது என்ற மூன்று கிரகங்களும் மிதன ராசிக்கு பலவிதமான சிக்கலை கொண்டு போய் அவனை கழுத்தில் போச்சு சரையில் உள்ளாக தள்ளாமல் கூண்டுக்குள்ள தள்ளி விட்டுட்டுருக்கோம் அது சின்ன கேட்டு வழியாணி இப்படி வெளியில் ஓடி வந்த ராஜா அப்படின்னு சொல்லி வழிகாட்டக்கூடியவர் தான் இந்த குரு அப்போ நீங்கள் எப்பேற்பட்ட சிக்கலில் இருந்தாலும் வெளியில் வர முடியாத கஷ்டம் அல்லது வெளியில் வர முடியாத சிக்கலில் இருந்தாலும் இந்த குரு பயிற்சியால் அந்த கஷ்டங்களில் இருந்து விடுபடுவீர்கள் மிதனராசி என்பர்களே அப்போ பன்னெண்டில் குரு இருக்காரு பன்னெண்டில் குரு இருக்காரு நீங்கள் பயந்துள்ள உட்காந்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்கள் தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் அல்லது கடைகளாகட்டும் பிஸ்னஸ் ஆகட்டும் குடும்பம் வேலை வேலை செய்கிற இடம் உங்களுடைய ஜாப் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் மிதனராசி என்பர்களே வளர்ச்சிகள் இருக்கும் கட்டாயம் வளர்ச்சி இருக்கும் என்ன சொல்லிட்டேன் நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா மாதம் லாபம் எடுத்து அதில் தொண்ணூறு பர்சன்ட் செலவு பண்ணுறத விட அலைச்சலோடு செலவு பண்ணுறத விட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பாரிச்சு லாபம்னு வந்தால் கூட மகிழ்ச்சி செலவில்லாத லாபம் அதுதான் உண்மை அங்கே அங்கே அலைச்சல் இல்லாமல் உட்காந்த இடத்துல ஹார்டு ஒர்க்கு பண்ணுறதை விட ஸ்மார்ட் ஒர்க்கு பண்ணணும்னு சொல்லுவாங்க வேர்வை சிந்தி ரத்தத்தை செஞ்சி உழைக்கிறத விட உட்காந்த இடத்துல ஒரு பத்து ரூபா அதுதான் புத்திசாலித்தணும் அந்த ஸ்மார்ட் ஒர்க்கை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வாரி வழங்க போகிறது எனதருமை ராசி அன்பர்களே அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய ராசி என்பர்களே நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சிறுதான் அரசியல் தலைவர்களை பொறுத்தவரையில் பலவிதமான குழப்பங்கள் மனசுல இருக்கும் தேவையில்லாத மீன்பிடி அவமானங்கள் இருக்கக்கூடிய கட்சியிலே ஒரு அவப்பெயர்கள் அதாவது அவள் பையர்ன்னு சொல்கிறத விட அவங்களை பார்த்து பின்னாடி பேசக்கூடிய வார்த்தைகள் அதிகமானதாக இருக்கும் பக்கத்துலேயே தான் இருப்பாங்க வெளியில் நல்லா பேசுவாங்க வெளியில் நல்ல மரியாதைகள் இருக்கும் ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய கட்சிகளில் நிறைய விரோதங்கள் இருக்கும் அல்லது தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகப்படுத்துவார்கள் அப்போ அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அரசியல் தலைவர்களுக்கு அதெல்லாம் விலகும் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது அரசியல் தலைவர்களுக்கு இந்த வருஷம் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும் மிதனராசியாக இருப்பார்களே ஆனால் நல்ல வெற்றி கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கும் மிதனராசி அன்பர்களே அதே போல எனக்கு வந்து எலெக்ஷனில் சீட்டு கிடைக்குமா நிச்சயமாக வாய்ப்புகள் அதிகரிக்கும் செலவு பண்ணலாமா இதெல்லாம் உங்க அந்த செலவு பண்ணலாமா ஜெயிக்கலாமா என்ற வாய்ப்பு வார்த்தைக்கு மட்டும் உங்க பிறப்பு ஜாதகம் ஆனா வாய்ப்புகள் தேடி வரும் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் தயவு செய்து அந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணாதீங்க மிதுன ராசி அன்பர்களே நீங்கள் எங்க இருந்தாலும் சொல்லுதான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு நிச்சயமா சாமி கொடுப்பார் குரு கொடுப்பார் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இவை இரண்டுமே குறையும்னு நான் சொல்லியிருக்கிறேன் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன் மெயினாக ராசி அன்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய சோகங்கள் ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணுறது நிறைய விஷயங்களாக ஃபேமிலி கேர்ள்ஸாக இருக்கலாம் குடும்ப பெண்களாக இருக்கலாம் மாமனார் மாமியார் அல்லது மருமகள்கள் ஒரு சேடாக ஃபீல் பண்ணுறது அப்பா அம்மா இல்லாமல் இருக்கிறது அல்லது பேரண்ட்டோட ஒரு பேட் ஒப்பீனியன் வர்றது அந்த மாதிரி பெற்றோர்கள் பிள்ளைகள் கவலைகள் இருக்குமே ஆனால் சோகம் இருக்குமே ஆனால் அந்த சோகங்கள் விலகும் நிறைய அன்பர்களுக்கு பாக்கியம் ஏற்படும் ராசி அன்பர்களுக்கு இந்த முறை இந்த குரு பயிற்சியாலே பாக்கியம் அதிகரிக்கும் மிதன ராசிக்கு வேறு வேறு எந்த ராசிக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு புத்திரபாகிய யோகத்தை இந்த குரோதி வருஷத்தில் வரக்கூடிய ஏன்னா ரிஷபத்துக்கு நிற்கக்கூடிய குருவிற்கு கேந்திரத்தில் கேந்திரத்தில் சனி யாருக்கு குருவுக்கு கேந்திரத்தில் பத்தில் சனி மிதனத்துக்கு ஒன்பதில் சனி அதே போல் ராசிக்கு கேந்திரத்தில் ராகு கேது ஆனால் மூணு பதினொன்னாக குருவும் ராகுவும் அப்போ இது போல இருக்கிறதால பாக்கியங்கள் அதிகரிக்கும் அதே போல தேவையில்லாத தாரிதரிய பீடைகள் இருக்குமே ஆனால் அந்த தேவ பீடைகள் எல்லாம் விலகும் விரோதங்கள் ஏற்பட்டிருக்குமேயானால் அந்த விரோதங்கள் விரோதிகள் அடக்கி வைக்கப்படுவார்கள் உங்களுடைய விரோதிகள் கட்டுப்படுவார்கள் உங்களுடைய விரோதிகள் கட்டுப்படுவார்கள் அவங்களுக்கு தேவையான ஒரு கட்டு அவங்களை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும் போல் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிகோஷங்கள் இடதோஷங்கள் இடப்பிரச்சனைகள் அக்கம்பகத்து பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் அந்த மாதிரியான இடப்பிரச்சனைகள் எல்லாமும் குறையும் மிதுன ராசி அன்பர்களே சொத்து பிரச்சனைகள் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் பிள்ளைகள் பற்றிய கவலைகள் பசங்கள் சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது அது பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்குமான பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா பல ச பல தோஷம் பல தோஷம் அப்படின்னு சொல்லும்போது கர்ம வினைகளால் ஏற்படக்கூடியது அந்த கர்ம வினைகள் அதனால் வரக்கூடிய தோஷங்கள் குறையும் குரு பன்னெண்டில் இருந்து ரிஷபராசியில் இருந்து ரெண்டு பன்னெண்டாக அமைகின்ற பொழுது அந்த கர்ம தோஷங்கள் விலகும் வியாதிகள் குறையும் உங்களுக்கு என்ன மாதிரியான வியாதிகள் இருந்தாலும் அந்த அதனுடைய தாக்கம் குறையும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல உயர்வு ஏற்படும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன பயம் ஏதோ ஒரு விஷயத்துக்கு மனசு பயப்படுது சாமி ஏதோ ஒன்று வந்து என் காதில் பேசுது ஏதோ ஒரு யாரோ இருக்க மாதிரியே ஃபீல் பண்றேன் அப்போ அதெல்லாம் ஒரு செய்வினை கோளாறுகளுடைய அர்த்தம் அப்போ அந்த மாதிரி விரோதிகள் பிரச்சனைகள் வியாதி பிரச்சனைகள் பயம் இதெல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் குறையும் அதே போல சொந்த பந்தங்கள்ல இருக்கக்கூடிய விரோதங்கள் அவையும் குறையும் லக்ஷ்மிகடாட்சம் பெருகும் தன லாபம் பெருகும் அநியாயமாக கிடைக்கப்பெற்ற தண்டனைகள் குறையும் சிறை தண்டனைகள் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு தேவையில்லாத தண்டனைகள் இருக்குமே ஆனால் அந்த தண்டனைகள்லாம் சிறை தண்டனைகள் ஜாமீன்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வீண் செலவுகள் குறையும் மரண பயம் நீங்கும் துன்பம் குறையும் காரிய எடுத்த காரியத்திலே நஷ்டம் ஏற்படுமே ஆனால் அந்த நஷ்டங்கள் விலகி லாபங்கள் அதிகரிக்கும் பண பணவரவு தனவரவு அதிகமாக இருக்கும் பகை குறையும் அதே சமயத்தில் வரவு செலவுகள் அதிகரிக்கும் இன்னும் சொல்ல போனால் ஆரோக்கிய செலவுகள் ஆரோக்கியத்திற்கான செலவுகள் அது கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு அப்போ என்ன பண்ணலாம் ஒரு அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கிறது எழுபதாம் கல்யாணம் ஒரு ஆயுஷாமம் பண்ணிக்கிறது வீட்டில் வச்சு வரணும் இந்த ஹோமங்கள் மந்திரங்கள்லாம் வீட்டில் வச்சு செய்வது சிறப்பு வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும் திருமண யோகங்கள் கைகூடும் குடும்ப பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் கணவன் அன்னோன்ய பாவங்கள் அதிகரிக்கும் வளர்ச்சி அதிகரிக்கும் இன்னும் நிறைய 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 விஷயங்கள் நம்ம மிதனராசிக்கு சொல்லிக்கிட்டே போகலாம் ஸோ மிதனராசி என்பர்களே இந்து குரு பயிற்சி அதே அற்புதமான பயிற்சி உங்களுக்கு எழுபது சதவிகிதம் வரை நன்மை நடக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லா சப்ஜெக்டும் சொல்லிட முடியாது உங்களுடைய கேள்விகள் என்னவோ தாராளமாக கேளுங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க நிச்சயமாக உங்களுக்கு பதில் சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் பரத்